Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் யூனிட்டில் ஒரு டாபிக் பிரித்தெழுதுக, ரொம்ப ஈஸியான டாபிக், அதே மாதிரி முக்கியமான டாபிக், ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதுக தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பிரித்தெழுதுக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக நீங்கள் படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரித்தெழுதுகலேருந்து கொஷின்ஸ் கேட்டால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு ப்ராக்டிஸ் வேணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் புக் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா sixth new book old book இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டுக்குரிய பிரித்தெழுதுக தொகுத்து தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதுக வந்து எப்படி படிக்கணும், ஸோ நான் வேர்ட்ஸ் சொல்கிறேன். வேர்ட்ஸ் பிரிக்கும் போது நீங்களே ஏன் கூடயே அந்த பிரித்து பிரித்து வேர்ட்ஸ் வந்து தொடர்ந்து இப்போ நீங்களே ரீட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரித்தெழுதுக வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இந்த டைப்பில் நீங்கள் கொஷின்ஸ் கேட்டாலும் ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதுக அப்படின்றது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே ஓகே தான். ஸோ இன்றைக்கி நம்ம sixth new book old book ரெண்டு புக்கில் இருக்க பிரித்தெழுதுக தொகுத்து கிட்டத்தட்ட நூறு கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம். வீடியோக்கு வந்து லைக் கொடுக்க மறக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற வீடியோ தான், வீடியோக்கு கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்து எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான டாபிக்ஸ்லாம் அடுத்தடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நிலவென்று, நிலவு ப்ளஸ் என்று. ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது நியூ புக்கு, தமிழ் நியூ புக்கில் இருக்க பிரித்ததுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? நிலவென்று என்பதை பிரிப்பது நிலவு ப்ளஸ் என்று. தமிழ் எங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள் என பிரியும். அமுதென்று எவ்வாறு பிரிக்கப்படுது? ஆன்சர் அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்பது எவ்வாறு பிரியும்னா பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு ப்ளஸ் இருக்கும் என பிரியும். எட்டு திசை, எட்டு ப்ளஸ் திசை. மனமென்று, மனம் ப்ளஸ் என்று. இடப்புறம், இடம் ப்ளஸ் புறம். அடுத்தது சீரிழமை, சீர்மை ப்ளஸ் இளமை. சிலப்பதிகாரம் என்பது எவ்வாறு பிரியும்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். கணினி தமிழ் எவ்வாறு பிரியும்? ஆன்சர் கணினி ப்ளஸ் தமிழ். வெண்கொடை எவ்வாறு பிரியும்? ஆன்சர் வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு, பொன் ப்ளஸ் கோட்டு என பிரியும். கொங்கலர் என்பது கொங்கு ப்ளஸ் அலர் என பிரியும். அவன் அலிபோல் என்பது அவன் ப்ளஸ் அலிபோல் என பிரியும். நிலத்தினிடையே என்பது நிலத்தின் ப்ளஸ் இடையே என பிரியும். முத்துச்சுடர் என்பது முத்து ப்ளஸ் சுடர் என பிரியும். நிலா ஒளி என்பது நிலா ப்ளஸ் ஒளி என பிரியும்.
தட்பவெப்பம் என்பது தட்பம் பிளஸ் வெப்பம் என பிரியும். வேதி உரங்கள் என்பது வேதி பிளஸ் உரங்கள் என பிரியும். தரை இறங்கும் என்பது தரை பிளஸ் இறங்கும் என பிரியும். வழித்தடம் என்பது வழி பிளஸ் தடம் என பிரியும். கண்டறி என்பது கண்டு பிளஸ் அரி என பிரியும். ஓய்வற என்பது ஓய்வு பிளஸ் அற என பிரியும். ஏன் என்று என்பது ஏன் பிளஸ் என்று என பிரியும். ஔடதமாம் என்பது ஔடதம் பிளஸ் ஆம் என பிரியும். ஆழ்கடல் என்பது ஆழ் பிளஸ் கடல் என பிரியும். விண்வெளி என்பது விண் பிளஸ் வெளி. நீலவான் என்பது நீலம் பிளஸ் வான் என பிரியும். இல்லாதியங்கும் என்பது இல்லாது பிளஸ் இயங்கும் என பிரியும். நின்றிருந்த என்பது நின்று பிளஸ் இருந்த என பிரியும். அவ்வுருவம் என்பது ஆ பிளஸ் உருவம் என பிரியும். மருத்துவத்துறை என்பது மருத்துவம் பிளஸ் துறை என பிரியும். செயல் இலக்க என்பது செயல் பிளஸ் இலக்க என பிரியும். இடமெல்லாம் என்பது இடம் பிளஸ் எல்லாம் என பிரியும். மாசற என்பது மாசு பிளஸ் அற என வரும். குற்றம் இல்லாதவர் என்பது குற்றம் கூட்டல் இல்லாதவர் என பிரியும். சிறப்புடையார் என்பது சிறப்பு பிளஸ் உடையார் என பிரியும். கைப்பொருள் என்பது கை கூட்டல் பொருள் என பிரியும். கைப்பொருள்னா கை கூட்டல் பொருள். மானமிலா என்பது மானம் கூட்டல் இல்லா என பிரியும். மானமிலா என்பது மானம் கூட்டல் இல்லா என பிரியும். பசியின்றி என்பது பசி கூட்டல் இன்றி என பிரியும். பசியின்றி என்பது பசி கூட்டல் இன்றி என பிரியும். படிப்பறிவு என்பது படிப்பு கூட்டல் அறிவு என பிரியும். காட்டாறு என்பது காடு கூட்டல் ஆறு என பிரியும். அறிவுடைமை என்பது அறிவு பிளஸ் உடைமை என பிரியும். இவை எட்டும் என்பது இவை பிளஸ் எட்டும் என பிரியும். நன்றி அறிதல் என்பது நன்றி கூட்டல் அறிதல் என பிரியும். பொறையுடைமை என்பது பொறை பிளஸ் உடைமை என பிரியும். பாட்டிசைத்து என்பது பாட்டு பிளஸ் இசைத்து என பிரியும். கண் உறங்கு என்பது கண் பிளஸ் உறங்கு என பிரியும். கை அமர்த்தி என்பது கை பிளஸ் அமர்த்தி என பிரியும். வாழை இலை என்பது வாழை கூட்டல் இலை என பிரியும். வாழை இலை என்பது வாழை கூட்டல் இலை. பொங்கல் அன்று என்பது பொங்கல் கூட்டல் அன்று என பிரியும். போகி பண்டிகை என்பது போகி கூட்டல் பண்டிகை என பிரியும். பொருளுடைமை என்பது பொருள் கூட்டல் உடைமை என பிரியும்.
உள்ளுவதெல்லாம் என்பது உள்ளுவது கூட்டல் எல்லாம் என பிரியும். கல் எடுத்து என்பது கல் கூட்டல் எடுத்து என பிரியும். வகுப்பறை என்பது வகுப்பு கூட்டல் அறை என பிரியும். நானிலம் என்பது நான்கு கூட்டல் நிலம் என பிரியும். நாடென்ற என்பது நாடு கூட்டல் என்ற என பிரியும். களமேறி என்பது களம் கூட்டல் ஏரி என பிரியும். மூச்சடக்கி என்பது மூச்சு கூட்டல் அடக்கி என பிரியும். பெருவானம் என்பது பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் அடிக்கும் அலை என்பது அடிக்கும் கூட்டல் அலை என பிரியும். அடிக்கும் அலை என்பது அடிக்கும் கூட்டல் அலை என பிரியும். வணிகச் சாத்து என்பது வணிகம் பிளஸ் சாத்து என பிரியும். பண்டமாற்று என்பது பண்டம் பிளஸ் மாற்று என பிரியும். மின் அணு என்பது மின் பிளஸ் அணு என பிரியும். விரிவடைந்த என்பது விரிவு பிளஸ் அடைந்த என பிரியும். நூலாடை என்பது நூல் பிளஸ் ஆடை. எதிரொலிக்க என்பது எதிர் பிளஸ் ஒலிக்க என பிரியும். தம்முயிர் என்பது தம் பிளஸ் உயிர் என பிரியும். இன்புற்றிருக்க என்பது இன்புற்று பிளஸ் இருக்க என பிரியும். தான் என்று என்பது தான் பிளஸ் என்று என பிரியும். எளிதாகும் என்பது எளிது கூட்டல் ஆகும் என பிரியும். பாலை எல்லாம் என்பது பாலை கூட்டல் எல்லாம் என பிரியும். இன்னுயிர் என்பது இனிமை கூட்டல் உயிர் என பிரியும். மலையெல்லாம் என்பது மலை கூட்டல் எலாம் இல்லை வர பாருங்க எலாம் என பிரியும். இதுவரை நம்ம பார்த்தது தமிழ் நியூ புக் பிரித்தெழுதுக. ஸோ இனிமேல் நம்ம பார்க்க போகிறது Tamil sixth Tamil old book பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம். அன்பகத்து இல்லா என்பது அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா என பிரியும். சரிங்களா? அன்பகத்து இல்லா என்பது அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா என பிரியும். வன்பார்க்கண் என்பது வன்பால் கூட்டல் கண் என பிரியும். தளிர்தற்று என்பது தளிர்த்து பிளஸ் அற்று என பிரியும். ஓலைச்சுவடி என்பது ஓலை கூட்டல் சுவடி என பிரியும். தமிழ் பணி என்பது தமிழ் பிளஸ் பணி. குறிஞ்சி பாட்டு குறிஞ்சி பிளஸ் பாட்டு. தமக்குரியார் என்பது தமக்கு பிளஸ் உரியார் என பிரியும். தமக்குரியர் என்பது தமக்கு பிளஸ் உரியர் என பிரியும். அன்பீனும் என்பது அன்பு பிளஸ் ஈனும் என பிரியும். நிழல் அருமை என்பது நிழல் கூட்டல் அருமை என பிரியும். நன்கணியர் என்பது நன்கு பிளஸ் அணியார் என பிரியும். நாற்றிசை என்பது நான்கு பிளஸ் திசை என பிரியும். ஆற்றுணா என்பது ஆற்று பிளஸ் உணா என பிரியும். அறிவுடையார் என்பது அறிவு கூட்டல் உடையார் என பிரியும். அறிவுரை என்பது அறிவு கூட்டல் உரையாகும். நல்வளம் என்பது நன்மை பிளஸ் வளம். நாடில்லை என்பது நாடு பிளஸ் இல்லை என பிரியும். புறநானூறு என்பது புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு என பிரியும். புத்துயிர் என்பது புதுமை பிளஸ் உயிர்.
மக்கட்பண்பு மக்கள் ப்ளஸ் பண்பு என பிரியும். மரவேர் என்பது மரம் ப்ளஸ் வேர் என பிரியும். மறைவற்ற என்பது மறைவு ப்ளஸ் அற்ற என பிரியும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம Tamil sixth new book old book so ரெண்டு புக்கில் இருக்க பிரித்தெழுதுக வந்து நம்ம பார்த்தோம். ஸோ பிரித்தெழுதுக பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸி தான். சில வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு பிரிக்கிறப்ப கொஞ்சம் மிஸ்டேக் விட வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரித்தெழுதுக பொறுத்தளவுக்கு ப்ராக்டிஸ் தொடர்ந்து வார்த்தைகளை பிரித்து பிரித்து பழகிட்டு வந்தீங்கனாலே ஈஸியாக வந்து நம்ம கொடுத்துடலாம் ஆன்சரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் புக்கு பின்னாடி இருக்க பிரித்தெழுதுக வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்தாகணும். ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுதுக புக்கில் இருந்து நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். ஸோ புக்கில் இருக்க பிரித்தெழுதுக ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பிரித்தெழுதுக எல்லாமே கலெக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இதிலேருந்து தான் நம்மளுக்கு பிரித்தெழுதுக வந்து கேட்க போகிறாங்க. ஸோ இதுக்கு பயப்பட தேவையில்லை. நம்ம சிக்ஸ்த்து நியூ புக்கு தனியாக பிரித்தெழுத கொடுத்தோம்னா இப்போ ஓல்டு புக் கேட்பீங்க. ஸோ உங்களுக்காக நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் பிரித்தெழுதுக வந்து கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட இதில் ஒரு நூறு கொஷினுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அந்த நூறு கொஸ்டின் பார்த்தீங்கனாலே சிக்ஸ்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. சிக்ஸ்த்துலேருந்து எந்த பிரித்தெழுதுக எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டாலும் சீக்கிரம் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் கொடுத்துருங்க வீடியோக்கு. அது மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.